இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நாள்பட்ட நெஞ்சு சளி, இரும்பல், தொண்டை கரகரப்பு இதையெல்லாம் எப்படி நம்ம வீட்டு பொருளை வச்சு சரி செய்யலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு ரொம்பவே முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை தாங்க. இந்த வெற்றிலையில் அதிகமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த வெற்றிலையை நம்ம சாப்பிட்றதுனால மூளை, இதயம், கல்லீரல், மண்ணீரல் ஆகியவற்றை பலப்படுத்தி ஆரோக்கியத்தை தரக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனையை சரி செய்யும். ஒரு வெத்தலை இல்லைன்னா 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. இது ஒரு ஆள் குடிக்கிற அளவுக்கு தான் நான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். ஒரு அகண்ட பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு வெத்தலையை ஒரு 6ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட நான் சேர்க்க போகிறது மிளகும் இஞ்சியும் தாங்க. உரல் கல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு துண்டு இஞ்சியை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கிறேன். இதை நம்ம லைட்டாக தட்டி சேர்த்தாலே போதும். இஞ்சி நம்ம சேர்க்கறதுனால தொண்டையில் இருக்கக்கூடிய கரகரப்பை சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் நெஞ்சு சளியை போக்கும். இஞ்சி வந்து நீங்கள் அதிகமாகலாம் சேர்க்க வேணாங்க. ஒரு துண்டு இஞ்சியை 2ஆக கட் பண்ணி தட்டி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த உரல்கல்ல பார்த்தீங்கன்னா மிளகை வந்து தட்டி சேர்த்துக்கிறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 மிளகு சேர்த்துக்கிறேங்க. மிளகு சேர்த்துட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இதில் சேர்க்குற எல்லா பொருளுமே நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். அதாவது மிளகுலாம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை பெட்டியில் ஒன்று நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்குங்க. மிளகை நல்லா தட்டிட்டு இப்போது இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ரொம்ப முக்கியமான பொருளே இந்த 3 பொருள் தாங்க. இப்போ இந்த 3 பொருளும் சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். நான் பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா எனக்கு மட்டும்தான் இந்த கஷாயம் நான் ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் 2 பேருக்கு சேர்க்குறீங்கன்னா 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க 1.5 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும், அதாவது ஒரு 3/4 டம்ளர் தண்ணி அடுப்பில் வச்சுக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. 1.5 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போது இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த கஷாயம் செய்கிறது ரொம்பவே சுலபங்க. 5 நிமிஷமே போதும். ரொம்ப எளிமையாக செய்யலாம். இது நம்ம பெரியவங்கலேருந்து சிறியவங்க வரைக்குமே குடிக்கலாங்க. இந்த கஷாயத்தை நீங்கள் ஈவினிங் டைமில் எடுத்துக்கோங்க. ஒரு 6லேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். Thank you so much. Bye.